ரோஹிணியை பற்றின எல்லா விஷயத்தையுமே அண்ணாமலை விஜயாட்ட சொல்ல விஜயாவால் முதல்ல நம்பவே முடியல. ஆனால் எல்லாருமே இதை தான் சொல்கிறாங்க விஜயா, அதனால் இதில் ஏதோ சந்தேகம் இருக்குது, நீ சும்மாவாவது ரோஹிணியை கூப்பிட்டு கொஞ்சம் மிரட்டிப்பார், அப்போ தான் என்ன மறைச்சிருக்காங்க, என்ன மறைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்க முடியும் விஜயா. நம்ம இல்லை அப்படின்னா மனோஜோட வாழ்க்கை திரும்பவும் கேள்விக்குறியாக போய் முடிஞ்சிடும் அப்படின்னு சொன்னவொடனே மனோஜ் ரொம்ப ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறான். என்னம்மா எல்லாருமே என்னென்னமோ சொல்கிறாங்க, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குமா, நீ தானம்மா செக் பண்ண, நீ தானே ரோகிணியை கண்டுபிடிச்ச, எல்லாமே செக் பண்ணிட்டேன், பணக்கார குடும்பம் அப்படி இப்படின்னு சொன்னியம்மா, ஆனால் இவங்களாம் சொல்கிறத பார்த்தா ரோகிணி ஏதோ பெருசாக தப்பு பண்ணிட்டு நம்மள்ட்ட மறைக்கிற மாதிரி தெரியுதம்மா அப்படின்னு சொல்ல விஜயா உடனே, டேய் மனோஜ் அவங்கள தான் சொல்கிறாங்க அப்படின்னா நீ ஏன்டா ஃபீல் பண்ணுற, அதெல்லாம் ஒன்றுமே இல்லடா மனோஜ், நீ வா நான் ரோகிணிகிட்ட சொல்லி உன்னை நிரூபிக்க வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணியை தேடி நம்ம விஜயாவும் மனோஜும் போகிறாங்க. போயிட்டு ரூம் கதவு தட்டுறாங்க. ரோகிணி ரோகிணி என்ன பண்ணுற உள்ள, வெளில வாடி அப்படின்னு சொல்ல உடனே ரோகிணி எழுந்துச்சு வெளில வராங்க. சொல்லுங்க ஆண்டி, என்னாச்சு ஆண்டின்னு கேட்க, என்ன பண்ணிட்டு இருக்க நீ உள்ள? இல்லை ஆண்டி பார்லர் போகலான்னு கிளம்பிட்டு இருக்கேன். பார்லருக்கெலாம் போவேணா, இன்னைக்கு பார்லர் லீவ் விட்டுரு, உன்கிட்ட முக்கியமான விஷயம் பேசணும், இங்கே வான்னு சொல்ல. ஏன் ஆண்டி என்னாச்சு, என்ன பிரச்சனை, ஏன் பார்லர் லீவ் விடணும்? முக்கியமான கிளைண்ட்லாம் வராங்க ஆண்டி, நான் பார்லர் போகிறேன், என்னன்னு சொல்லுங்க ஆண்டி அப்படிங்க. ஆமாம் உனக்கு ஏற்கனவே குழந்தை எதுவும் இருக்கா ரோகிணி அப்படின்னு கேட்க, ரோகிணி ஒன்று, என்ன ஆண்டி இப்படிலாம் பேசுகிறீங்க, என்னாச்சு உங்களுக்கு, ஏன் திடீர்னு இப்படி வந்து என்னை பார்த்து கேட்குறீங்க அப்படின்னு சொல்ல, கேட்டதுக்கு மட்டும் பதில் சொல்ல ரோகிணி, உனக்கு ஏற்கனவே குழந்தை இருக்கா, நீ ரெண்டாவது குழந்தைய பற்றி விசாரிக்கிறதுக்காக ஹாஸ்பிட்டல் போனியா, இதெல்லாம் உண்மையான்னு கேட்க ரோகிணிக்கு தெரிஞ்சு போச்சு இந்த விஷயத்த யாரோ அத்தைகிட்ட சொல்லிட்டாங்க. ஆனால் அத்தைக்கு எந்த அளவுக்கு இந்த விஷயம் தெரியும்னு தெரியல. முடிஞ்ச வரைக்கும் நம்ம சமாளிப்போம்னு சொல்லிட்டு, ஆண்டி உங்கள்கிட்ட யார் ஆண்டி அப்படிலாம் தேவையில்லாமல் சொல்லி விட்டது, என்னை பற்றி இந்த வீட்டில் உங்ககிட்ட தப்பு தப்பாக சொல்லி பிரச்சனையை உண்டு பண்ணுறதே பொழப்பா வச்சுருக்காங்களா, அவங்களுக்குலாம் நான் அப்படி என்ன ஆண்டி தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்ல, ரோகிணி உன்னை பற்றி நல்ல விஷயம் தெரிஞ்சு போச்சு, உண்மையை நீயா சொல்றியா நானா சொல்லவா அப்படின்னு கேட்க, ஐயோ ஆண்டி அப்போல்லாம் ஒன்றுமே இல்லை ஆண்டி, உங்களுக்கு யார் அப்படிலாம் சொன்னான்னு ரோஹிணி கேட்கும்போது ரோஹிணிக்கு ஃபோன் வந்துட்டுருக்கு உள்ள. யார் ரோஹிணி ஃபோன் பண்ணிட்டு இருக்கா? அது ஏதாவது கிளைண்ட்டாக இருப்பாங்க ஆண்டி அப்படின்னு சொல்ல, அந்த ஃபோனை எடுத்து வரா மனோஜ் போயிட்டு அப்படின்னு சொல்லி மனோஜ் எடுக்க போறாரு. அதுக்குள்ளே ஃபோன் கட் ஆகிடுது. சரி சொல்லிட்டு மனோஜ் அந்த ஃபோன் எடுத்து வந்துட்டு திரும்பவும் விஜயா கேட்டுட்டு இருக்கும்போது அந்த ஃபோன் அடிக்குது. உடனே விஜயா ஃபோனை அட்டன் பண்ணுறாங்க. ஹலோ அப்படின்னு சொல்லவும் அந்த பக்கத்தில், அம்மா அம்மா எங்கம்மா இருக்கீங்க, என்னம்மா ஃபோன் அடிச்சுட்டே இருக்கேன் எடுக்கவே மாட்டீங்க, எனக்கு உங்களை பார்க்கணும் போல இருக்குமா, சீக்கிரமாக வரும்போது எனக்கு எதனா ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வாங்கம்மா, உங்களை பார்க்கணுமா அப்படின்னு சொல்ல, உடனே விஜயா ஸ்பீக்கரில் போடுறாங்க. ஸ்பீக்கரில் போட்டு யாருப்பா நீனு, எங்கேருந்து பேசுகிற அப்படின்னு கேட்ட உடனே டக்குன்னு ஃபோனை வந்து, ஐயோ கிரீஷ் அம்மா இல்லடா ஃபோனை கட் பண்ண சொல்லி ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. உடனே இங்கே ரோஹிணிக்கு ஒன்றுமே பண்ண முடியல. ஐயோ கிறிஸ் தான் கால் பண்ணியிருக்கான், இவன் வேற எடுத்துட்டாங்களே, இப்போ என்ன நடக்க போகுது, பிரச்சனை பெருசாக வெடிக்குமோ அப்படிங்கிற மாதிரி ரோஹிணி பயந்து போய் நிற்கிறாங்க. ரோஹிணி இப்போ பேசுனது யாரு அப்படின்னு கேட்க, தெரில ஆண்டி, எதனா கஸ்டமர் குழந்தையா இருந்திருக்கும், பேசியிருப்பாங்க, இல்லை ராங் காலாக இருக்கலாம் ஆண்டி அப்படின்னு சொல்ல, உடனே முத்து, பார்லம்மா நல்லா அடிக்கிறீங்க பார்லம்மா, உங்களுக்கு தான் ஆஸ்கர் அவார்டு தரணும். அன்னைக்கு ஜவுளிக்கார ஒருத்தன் சொன்னானே ஞாபகம் இருக்காப்பா, 7 வயசுல ஒரு குழந்தைக்கு இவங்க ட்ரெஸ் எடுத்து போகலான்னு சொன்னாங்க. அதே மாதிரி தான் இன்னைக்கு ஏதோ ஒரு 10 வயசுக்குள்ளே இருக்கிற பையன் தான் பேசுகிறான். இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது பார்லர் அம்மாவுக்கு ஏற்கனவே ஒரு பாப்பா இருக்கு போல, அதெல்லாம் மறைச்சு தான் இந்த ஓடுகளை மனோஜை கல்யாணம் பண்ணியிருக்காங்க ரோகிணி அப்படின்னு சொல்ல, உடனே ரோகிணி, முத்து நீங்கள் தேவையில்லாமல் என் வாழ்க்கையில் வந்து பேசிட்டு இருக்கீங்க, இது எனக்கும் மனோஜுக்கும் உள்ள பிரச்சனை, இல்லைன்னா ஆன்ட்டி கேட்கலாம், நீங்களாம் வந்து ஏன் தேவையில்லாமல் தலையிடுறீங்க அப்படின்னு சொல்ல, அண்ணாமலை உடனே, அம்மா ரோகிணி கொஞ்சம் அமைதியா இருமா, உன்னை பற்றி நிறைய விஷயம் எல்லாருக்கும் ரொம்ப சந்தேகமாக இருக்குது, பேசிகிட்டு இருக்காங்க, கேட்குற கேள்விக்கு நீ கரெக்டாக பதில் சொல்லு போதும் அப்படின்னு சொல்ல, விஜயா உடனே, ரோகிணி இப்போ பேசுகிற குழந்தை யாரு சொல்லு ரோகிணின்னு சொல்ல, முதல்ல ரோகிணி எவ்வளோ மறைக்கிறாங்க, ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே வழியே இல்லை, உண்மையை ஒத்துக்கிட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு ரோகிணி சொல்கிறாங்க. ஆமாம் அத்தை, எனக்கு ஏற்கனவே திருமணம் ஆயிடுச்சு, நான் ஒருத்தரை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், அப்போதைக்கு என் குடும்பத்தில் வேறு வழி இல்லாமல் என்னை கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணி வச்சாங்க. ஆனால் அந்த திருமணத்தில் கொஞ்ச நாட்களே எனக்கு பிடிக்காம நான் ஒதுங்கிட்டேன். எனக்கு ஒரு பையன் இருக்கான், அவன் பேர் கிறிஷ் அப்படின்னு சொன்ன உடனே மீனாவும் முத்தும், என்ன கிறிஷா, ஓ அன்னைக்கு நாங்கள் வீட்டுக்கு வர சொன்னோமே அந்த பையனா, நினச்சேன் பாலரம்மா, எனக்கு அப்பயே டவுட்டாக இருந்துச்சு, கிறிஷ் வந்து உன்னை அடிக்கடி பார்க்கும்போதே ஒரு மாதிரி பார்ப்பான், நீயும் அவனை ரொம்பவுமே பாசக்கார அம்மாவாக பார்ப்ப, எனக்கு அப்போவே தோணுச்சு இதில் ஏதோ இடிக்குதுன்னு சொல்லிட்டு இப்போ தான் புரியுது அப்படின்னு சொல்லி முத்து சொல்ல, ஒரு பக்கம் விஜயாவால் ஒன்றுமே பேச முடியல. ஏன்டி இதெல்லாம் மறைச்ச, ஏன் மறைச்ச, எங்களை ஏமாத்துன, எங்களை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது ரோகிணி அப்படின்னு சொல்லி விஜயா கத்துறாங்க. உடனே ரோகிணி, அத்தை ஏன் இப்போ கத்துறீங்க, நான் என்ன தப்பு பண்ணிட்டேன், என்னுடைய வாழ்க்கையில் நடந்த கசப்பான சம்பவம் அது, அதை உங்கள்கிட்ட சொல்லலை அவ்வளோதான், மற்றபடி உங்களை மறைக்கணும் ஏமாற்றணும்னு நினைக்கவே இல்லை. ஏன் மனோஜுக்கு கூட ஏற்கனவே திருமணம் ஆனிச்சு இல்லையா, அந்த பொண்ணு விட்டுட்டு போகலையா அப்படின்னு சொல்ல, ஏய் ரோகிணி அதெல்லாம் சொல்லி தான் நான் கல்யாணம் பண்ணோம் உன்னைய, ஆனால் நீ வந்து எவ்வளோ பெரிய உண்மையை மறைச்சிருக்க, உன்னை போய் நான் மலேசியாக்காரின்னு சொல்லி நினச்சேன் பார்த்தியா, அப்போது நீ வசதி இல்லாதவளா? அந்த பொம்பளையை பார்க்கும்போது எனக்கு தோணும், இந்த பொம்பளையும் குழந்தையும் பார்க்கும்போது இவளுடைய மகள் யாராக இருப்பா, அந்த பையனோட அம்மா யாராக இருப்பா, ஏன் அப்படி விட்டுட்டு ஓடுனுச்சுங்க அப்படிலாம் நினச்சேன். ஆனால் இந்த அளவுக்கு நீ ஒரு மோசமானவளா இருப்பான்னு நினச்சி கூட பார்க்கல, பிச்சைக்காரியோடைய பொண்ணாடி நீனு அப்படின்னு விஜயா பேச, உடனே ரோஹிணி கொந்தளிச்சு, அத்தை தேவையெல்லாம் பேசாதீங்க, என் குடும்பத்தை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும், ஏன் என் குடும்பத்தை எடுத்து பேசுறீங்க, நானாக வந்து உங்கள் பையன் கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொன்னேன்னா, உங்கள் பையன் தான் வந்து எனக்கு பிடிச்சிருக்குன்னு சொன்னான், அதனால தான் நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். நீங்களும் வந்து என்கிட்ட பேசுனீங்க என் பையனை கல்யாணம் பண்ணிக்கோ ரோகிணி அப்படின்னு சொல்லிட்டு, அதனால தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். நான் வந்து உங்களை வேணும்னு ஏமாத்தில்லை அப்படின்னு சொல்ல விஜயா ஒன்று, என்னடி ரொம்ப ஸ்மார்ட்டாக பேச நினச்சிட்டு இருக்கியா, உனக்கு இனிமேல் இந்த வீட்டில் இடம் இல்லை, வெளில போடி வீட்டை விட்டு அப்படின்னு சொல்லி விஜயா சொல்கிறாங்க. உடனே ரோகிணி, ஆண்டி இதெல்லாம் நீங்கள் சொல்லக்கூடாது ஆண்டி, நான் உங்களை நம்பி வரல. எனக்கு மனோஜ் என்னைக்கு வந்து என்னை பிடிச்சிருக்குன்னு சொன்னாரோ அன்னைக்கு மனோஜ் எனக்கு பிடிச்சி போச்சு. நான் உண்மையாக மனோஜை லவ் பண்ணேன், அதனால தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். இனிமே இந்த பிரச்சனையில் நீங்கள் முடிவெடுக்க தேவையில்ல, மனோஜ் தான் முடிவெடுக்கணும். மனோஜ் வந்து இந்த முடிவை ஏற்றுக்கிட்டு நான் இங்கே இருக்கலாம்னு சொன்னால் கண்டிப்பாக நான் இங்கே இருப்பேன், இல்லை அப்படின்னா நான் போயிட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்ல, என்னடி மனோஜ் சொல்லணும், நான் சொல்கிறேன் இந்த வீட்டோட மூத்தவங்க, வெளில போடி வீட்டை விட்டு அப்படின்னு சொல்ல ரோகிணி என்னெல்லாம் போக முடியாது ஆண்டி அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. உடனே சுத்தி சொல்கிறாங்க, ரோகிணி ஏன் ரோகிணி இப்படிலாம் பண்ணீங்க, இந்த அளவுக்கு மோசமாகல நீங்கள், உங்களுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிருக்கு, குழந்த இருக்குது, மிடில் கிளாஸ் ஃபேமிலி அப்படின்னா இதெல்லாம் நீங்கள் அப்பயே சொல்லியிருக்கணும் ரோகிணி. சொல்லியிருந்தீங்க அப்படின்னா இந்த இத்தனை நாள் நீங்கள் இதெல்லாம் ஒளிச்சு மறைச்சி ஒரு பயத்தோட வாழ்ந்துருக்க தேவையில்ல. இப்போது இந்த அளவுக்கு இந்த பிரச்சனை பெருசாக வெடிச்சிருக்காதுல்ல. அதெல்லாம் விட்டுட்டு இப்படி எல்லாத்தையுமே மறைச்சி ஏமாத்துற மாதிரி தானே அர்த்தம் இதுக்கு. ஏன் ரோகிணி இப்படி தப்பு பண்ணீங்க, நீங்கள் பண்ணுற ஒரு ஒரு தப்பும் தப்பு மேலே தப்பாக போய் அது தேவையில்லாத பிரச்சனை தான் ரோகிணி உண்டு பண்ணுது அப்படின்னு ஸ்ருதி சொல்கிறாங்க. உடனே ரோகிணி சொல்கிறாங்க, மனோஜ் எனக்கு சுத்தி, மீனா, முத்து, மாமா, ஆன்ட்டி சொல்கிறதெல்லாம் முக்கியமே கிடையாது. நான் வந்து உங்களை லவ் பண்ணுறேன், உண்மையாக லவ் பண்ணுறேன். உங்கள்கிட்ட இது வரைக்கும் நான் எதையுமே மறைச்சதில்லை இந்த ஒரு விஷயத்தை தவிர. இதை கூட நான் பல முறை உங்கள்கிட்ட சொல்ல நினச்சிருக்கேன். ஆனால் எங்கே நீங்கள் என்னை புரிஞ்சுக்காம விட்டுட்டு போயிடுவீங்களோ அப்படிங்கிற பயத்தில் உங்களுக்காக தான் அதை நான் சொல்லாமல் மறைச்சேனே தவிர மற்றபடி உங்களை ஏமாற்றணும் அப்படிங்கிறது எனக்கு அர்த்தம் இல்லை, எண்ணமும் இல்லை. மனோஜ் நீங்கள் சொல்லுங்கள், உங்களுக்கு நான் வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா சொல்லுங்கள், நான் இங்கே இருக்கேன். இல்லை அப்படின்னா பரவாயில்ல, நான் என் வழியை பார்த்துட்டு என் குழந்தையோட போய் நான் தனியாக வாழ்ந்துக்கிறேன் அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. உடனே மனோஜ் யோசிக்கிறான், என்னதான் இருந்தாலும் ரோஹிணி வரத்துக்கு முன்னாடி நம்மளை யாருமே மதிக்கலை, ஏன் நம்ம குடும்பத்தில் யாரும் மதிக்கலை. ரோஹிணி வந்ததுக்கு பிறகு தான் நிறைய மாற்றத்தை எனக்குள்ளே கொண்டு வந்தா, எனக்குள்ளேயே ஒரு கான்ஃபிடென்ட்டை கொண்டு வந்தா. நான் இப்போ ஒரு பிஸ்னஸ் மேனாக இருக்கேன், இப்படி எல்லாருமே நான் மதிக்கிறாங்க, அம்மா தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. இதுக்கெல்லாம் காரணம் ரோஹிணி. ஸோ ரோஹிணி நம்ம வாழ்க்கையில் இருந்தால் கண்டிப்பாக நம்ம வாழ்க்கை டோட்டலாக மாறிடும். அதனால் ரோஹிணி நமக்கு தேவைன்னு சொல்லிட்டு மனோஜ் உடனே, மா ரோஹிணி வந்ததுக்கப்புறம் தான் என் வாழ்க்கை நல்லாயிருக்கு, அதனால் ரோஹிணி பண்ண தப்பை நான் மன்னிச்சு விட்டுடுறேன், ரோஹிணி என் கூட இருக்கட்டும், ரோஹிணி இனிமேல் இந்த தப்பு பண்ணாத ரோஹிணி, இனிமேல் என்கிட்ட எதுவும் மறைக்காத ரோஹிணின்னு சொல்ல ரோஹிணி உடனே, ஐயோ மனோஜ் நான் பண்ண தப்பு அது மட்டும்தான், அது உன் வாழ்க்கையில் வந்ததுக்கப்புறம் பண்ணல, உன் வாழ்க்கையில் வரதுக்கு முன்னாடி நான் பண்ண தப்பு அது. இனிமேல் என்னால் உனக்கு எந்த கஷ்டமும் இருக்காது, எந்த பிரச்சனையும் இருக்காது மனோஜ், நான் எதையும் மறைக்க மாட்டேன் மனோஜ், என்னை மன்னிச்சிரு மனோஜ்னு சொல்கிறாங்க. உடனே விஜயா, ஏய் என்ன நீ சொல்கிற மனோஜ், அவள் வேணாம் விட்டுரு, நான் அம்மா உனக்கு வேற ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் வைக்கிறேன், இவன் இனிமேல் இந்த வீட்டில் கூட வீட்டோட வெளியே போயின்னு சொல்ல உடனே ரோஹிணி சொல்கிறாங்க, ஆண்டி நீங்கள் சொன்னாலும் சொன்னால் வெளியே போக தான் போகிறேன், நான் இனிமேல் இங்கே இருக்க போகிறது கிடையாது, நான் மனோஜ் அழைச்சிட்டு தனி கொடுத்துரும் போயிடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க.
இன்னும் தனி கொடுத்தன போறியா? மனோஜ் பாத்தியாடா, நீ இருக்கும்போது உன்னை என்றது பிரிக்க பார்க்குறா, இவன் நமக்கு தேவையான்னு சொல்ல, அம்மா நீங்கள் தேவையில்லாமல் இன்சல்ட் பண்ணாதீங்கம்மா, இப்படி தான் மீனாவை இன்சல்ட் பண்ணிட்டு இருந்தீங்க, இப்போது ரோஹிணி பற்றி விஷயம் தெரிஞ்சிச்சு இல்லையா, இனிமேல் நீங்கள் ரோஹிணி சும்மா விட மாட்டீங்க, இதே மாதிரி சொல்லி சொல்லி இன்சல்ட் பண்ணிட்டே இருப்பீங்க. ரோஹிணி சொல்கிறதாம்மா கரெக்டு, நானும் ரோஹிணியும் வெளில போயிடுறோம், இனிமேல் இந்த வீட்டில் இருக்க முடியாதுன்னு சொல்லி மனோஜும் ரோஹிணியும் பைய தூக்கிட்டு கிளம்புறாங்க. விஜயா உடனே போடா போ, உன்னையும் அவளையும் தூக்கி வச்சால ஆனால அதனால தான் இப்படி பண்ணுறீங்க, நீங்கள் வெளியில் போய் கஷ்டப்பட்டாதான் அந்த அம்மாவோட அருமை புரியும், இனிமேல் இந்த வீட்டு பக்கமே வந்துடாத போ அப்படின்னு சொல்லி விஜயா கத்துறாங்க.